Hello friends, welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே மார்னிங். வாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன breakfast லஞ்ச் எல்லாம் ரெடி ஆகிருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் லஞ்சு வந்து காமிக்கிறேன். லஞ்சு சூடாக சாதம் வடித்து எடுத்து வச்சாச்சு. அடுத்து தயிர் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ தான் ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து மதியம் நம்ம சாப்பிட்றது போது கரெக்டாக புளிச்சு கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி வந்து மிளகா கிள்ளி சாம்பார் தான் வச்சுருக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, வத்தல், மிளகா அவ்வளோதான். இது மட்டும் போட்டு மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துருக்குறேன். வேறு எந்த மிளகா பொடி, மல்லிப்பொடி எதுவுமே மசாலா சேர்க்கலை. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து நேற்று வச்ச வெறுங்கறி கொஞ்சம் மிச்சமாக இருந்தது, அதையும் சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து பக்கத்தில் வந்து ஒரு பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த பொரியலுக்காக தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணியிருக்கிறேன். நல்லா காரசாரமாக சாம்பாருக்கும் அந்த உருளைக்கிழங்கு இல்லாமல் இருக்குமா? உருளைக்கிழங்கு தான் செம்மையான காம்பினேஷன். அதனால் இன்றைக்கி எப்பயும் போல் உருளைக்கிழங்கும் செஞ்சு வச்சுருக்கிறேன். அடுத்து இன்னொரு பொரியல் என்ன ரெடி ஆகிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நல்ல ஃபைபர் ரிச், அதாவது அவரைக்காய் பொரியல் தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ காயெல்லாம் வெந்துருச்சு ஓரளவு. இதில் நம்ம தேங்காய் பூ மட்டும் சேர்க்க வேண்டியதுதான் பாக்கி. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். இது ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா இந்த அவரைக்காய் பொரியலும் சூப்பராக ரெடி ஆயிரும். நல்லா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த அவரைக்காயில் நிறைய ஃபைபர் இருக்குது, அதாவது நார்ச்சத்து இருக்குது. இது நல்ல செரிமானத்தை கொடுக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த அவரைக்காய் நிறைய எடுத்து சாப்பிடுங்க. அப்புறம் மார்னிங் breakfast டுக்கு வந்து தோசையும் ஒரு பக்கம் ஊற்றிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி தோசைக்கு சட்னிலாம் நான் தனியாக எதுவும் அரைக்கலைங்க. அந்த மிளகா கிள்ளி சாம்பாரும் தோசையும் தான் நான் இன்றைக்கி breakfast டாக எடுத்துக்கிறோம். அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்ச் அண்டு breakfast டுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கு உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you for வாட்சிங். பாய்.